சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தையே, அத்தனை தெய்வத்தையும் வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது ஒன்று கூட நம்மை விட்டு போகவே இல்லையே என்று கவலைப்படுகிறாய். எதற்காக கவலைப்பட வேண்டாம். இந்த உலகில் நீ எதையெல்லாம் சந்திக்கப் போகிறாய், நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் பார்க்க போகிறாய், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறாய், எல்லாமே நான் உன் தலையில் எழுதி வைக்கப்படுகிறது. எதுவுமே எனக்கு தெரியாமல் இல்லை. எல்லாம் நடக்கவில்லை, பிறகுதான் நடக்கிறது. சில நேரங்கள் உன் கர்ம வினை உன்னை சோதிக்கிறது. சில நேரம் சில தவறுகள் உன்னால் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் கர்மா என்பதை யாராலும் அசைக்க முடியாது. இப்பிறவியின் பலனை யாராலும் அடுத்த பிறவியில் அது தொடரும். அதனால் இதற்கு முன்பு செய்துவிட்டோம், ஆனால் இதற்கு பிறகு நாம் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருப்போமே. புரிகிறதா? வாழ்க்கையில் நமக்கு பிடித்த மாதிரி நாம் வாழலாம். ஆனால் நமக்கு பிடித்திருக்கிறது என்பதற்காக மற்றவர்களுக்கு நாம் தொந்தரவு தரக்கூடாது. நீ இவரை இப்பிறவியில் யாருக்கும் எந்த ஒரு நிலையிலும் தொந்தரவு தரவில்லை. ஆனாலும் இதற்கு மேல் தொந்தரவு தந்து விடாதே. உன் வாழ்க்கையில் ஏற்கனவே போன ஜென்மத்தில் செய்த கர்ம வினைத்தான் உன்னை இப்பொழுது வாழ்க்கையில் மிக நரகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில நாட்களில் முடிந்துவிடும். இனி என்ன எல்லாம் செய்ய வேண்டும், நமக்கு எதெல்லாம் சரிவரும் என்று பார்த்து செய்யுங்கள். அடுத்தடுத்தாவது வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இதற்கு முன்பு வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து விட்டது. அது எல்லாம் ஞாபகம் வைத்து கொண்டே இருந்தால் இனி நடக்கப் போவது எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. எல்லாமே பயமாகத்தான் இருக்கும். உனக்காக நான் சொல்கிறேன், இதுவரை நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போவது பற்றி மட்டும் யோசிப்போம், பேசுவோம். எத்தனை நாள் தான் முடிந்து போன விஷயத்தை பற்றி பேசுவது? நம் வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயத்தை பற்றி மட்டும் பேசுவோம். எல்லாம் நல்லதுக்காக நடக்கும். இதுவரை உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை, இதற்கு மேல் நல்லது மட்டுமே நடக்கும். நீ நினைக்கின்றாய் தேவையில்லாமல் பல விஷயங்களை நாம் வாழ்க்கையில் செய்து விட்டோமே என்று. இல்லை, தேவையில்லாமல் எல்லாம் செய்யவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு, நடப்பதற்கு முன்பு எதையும் யோசிக்கவில்லை. நடந்த பிறகு எதற்கு பற்றியும் யோசிக்க வேண்டும். நீயாக செய்யவில்லை. இதற்கு மேல் எதுவுமே தவறாகவே நடக்காது. எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என்று நான் சொல்கின்றேன். நம்பு. இந்த சாய் உனக்காக இருக்கும் வரை எந்த ஒரு கெட்டதும் உன்னை நெருங்காது. உன்னுடைய பாவங்கள் அனைத்துமே கவித்துவிட்டு இனி பிறக்கப் போகும் அனைத்து நாட்களுமே உனக்காக பிறக்கும். உன்னை வாழ வைக்கவே பிறக்கும். தைரியத்துடன் எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.